கோடு முன்பொலிக்கவும் குறுங்கனா குலிக்குலம் மாடு சென்றிசைப்பவும் மருங்கு பம்பை கொட்டவும் சேடு கொண்ட கைவிழி சிறந்த ஓசை செல்லவும் காடு கொண்டெழுந்த வேடு கை வளைத்து சென்றதே. இந்த கூட்டம் எப்படி போகிறாங்கன்னாரு. கோடு அப்படின்னா விலங்கினுடைய கொம்பு. அந்த கொம்பு என்று சொல்லப்பெறுகிற வகையில் அவற்றை ஒரு இசை குறிப்பாக குறிப்பு கொண்டு இருப்பது உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாட்டின் கொம்பை எடுத்து அதில் பூண்கள்லாம் பூண்டு அதை அபிடேகத்துக்கும் பயன்படுத்துவது உண்டு. இசைக்கருவியாக ஒரு அதனுடைய ஒலி குறிப்பு வேறமாக இருக்கும். எனவே அதை ஒரு குறிப்பாக ஒலி குறிப்பாக ஊதுவதும் உண்டு. அதனால் கோடு முன்பு ஒலிக்கவும். அதுக்கப்புறம் குறுங்கனா குளிக்குலம், இது வந்து பறை அப்படிங்கிறதுலையே சிறு பறைன்னு பேர். ஒரு சிறிய பறை, பெரிய கருவியாக இல்லாமல் சிறு பறை. அந்த கருவியை கொண்டு கொண்டு மாடு சென்று இசைப்பவும். எனவே கொம்பு வைத்து கொண்டு அப்படியே ஒரு மகிழ்ச்சியில் நம்ம கைலாய வாத்தியம் வாசிக்கும்போது என்னென்ன கருவி வகையாக வாசிக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அவங்க அந்த கொம்பு கொண்டு அப்படியே ஒரு ஒரு ஒலிக்குறிப்பை ஏற்படுத்த இவங்க அந்த பறையை அடித்து கொண்டு அப்படியே ஆனந்தத்தில் அவங்க ஓடினாங்களாம். எனவே குளிக்குலம் மாடு சென்று இசைப்பவும். அதுக்கப்புறம் பம்பை. இந்த பம்பை என்பது உருமுதல்னு பேருங்க. அந்த தோல் கருவியில் அந்த குச்சி வச்சுருப்பாங்க, அந்த கோல், அதை வந்து அப்படியே உராயி அப்படியே தேய்ச்சாங்கன்னா ஒரு வகையான ஒரு ஒலி குறிப்பு ஏற்படும். உருமுதல்னு பேர் அதுக்கு பேர். ஒரு பக்கம் அப்படி போட்டு தேய்க்க தேய்க்க ஒரு ஓசை ஏற்படுத்தும். அது வந்து பம்பைக்கே உரிய ஒன்று. அதனால் சொன்னார், மருங்கு பம்பை கொட்டவும். ஒரு பக்கம் அதை தேய்ப்பாங்க, இன்னொரு பக்கம் தட்டுவாங்க. ரெண்டு பக்கம் உண்டு. ஒரு பக்கம் அடித்து ஒலி எழுப்புவார்கள், இன்னொரு பக்கம் தேய்ப்பதிலேயே ஒரு ஓசை ஏற்படும். எனவே மருங்கு பம்பை கொட்டவும் சொன்னார், சேடு கொண்ட கைவிழி சிறந்த ஓசை செல்லவும். சில பேர் என்ன பண்ணா கையை தட்டிக்கிட்டே ஓடினான், இந்த கை தட்டுகிற ஓசை. எனவே கொம்பு அதனுடைய ஒலி குறிப்பு, பிறகு பறையின் குறிப்பு, அதுக்கப்புறம் இந்த பம்பை, அதுக்கு மேலே கையை கொண்டு அவங்க கை தட்டி கொண்டு சென்ற ஓசை. எனவே சேடு கொண்ட கைவிழி சிறந்த ஓசை செல்லவும் காடு கொண்டு எழுந்த வேடு சொல்றார், காடு கொண்டு எழுந்த வேடு கை வளைத்து சென்றதே. இந்த கூட்டம் அப்படியே பெரும் கூட்டமாக அப்படியே ஆனந்தத்தில் ஆறாவாரத்தோடு அந்த கூட்டம் அப்படியே காட்டுக்குள்ளே போகுது. எப்போ? அதிகாலை வேலையில். ஏன் இந்த விலங்கெல்லாம் தூங்குற நேரமே போய் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த ஒரு குறிப்போடு ஓடுகிறார்கள்.